Hello friends, welcome to Salt and Pepper channel. இன்றைக்கி நம்ம சால்ட் அண்ட் பெப்பர் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மட்டன் தலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தலைக்கறி செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது, நார்மலாக மட்டன் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் எல்லாருக்குமே பிடிக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நம்ம வந்து அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துட்டு வர்றீங்க, ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.
ஒரு ஆட்டோட தலையை எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் நம்ம இப்போ உப்பும் மஞ்சளும் போட்டு இதை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி அஞ்சாறு டைம் நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டோம். இருந்தால் கூட இதில் உப்பு மஞ்சளும் போட்டு வாஷ் பண்ணும்போது இன்னும் அதில் ஒட்டியிருக்கிறதெல்லாம் போகும், இன்னும் நல்லா நீட்டாகும். இப்போ நம்ம உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணலாம். கொஞ்சம் உப்பு அள்ளி போட்டு மஞ்சளும் போட்டு இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிற இன்னும் ஒட்டி இருக்கிற அந்த கிருமிகள் எல்லாமே போகும். அதனால் தலைக்கறியை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் அதில் இருக்கிற கொழு கொழுப்புலாம் போகும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு ஸ்பூன் அதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காண்டி நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, அரை ஸ்பூன் மிளகு, இவ்வளோத்தையும் நம்ம போட்டு வதக்கணும். அதில் நம்ம லைட்டாக அதை வறுத்துட்டு ஒரு கை வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு நாலு பல் பூண்டு பூண்டும் போட்டு வதக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதில் இது கொஞ்சம் வதங்கினதும் இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி மட்டும் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா இது இஞ்சி அதிகமாக சேர்த்திங்கனாலும் கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் நம்ம சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். தலைக்கறி சாப்பிட்றது எப்போவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. மெயினாக கர்ப்பிணி பெண்களுக்கு பால் நல்லா சுரக்கும். வாரத்தில் ஒரு நாள் தலைக்கறி சாப்பிட்டா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் மட்டன் தலைக்கறியில் பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, அது போன்ஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ வாரத்தில் ஒரு நாள் தலைக்கறி கம்பல்சரி நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கிற பெண்களுக்கு, ரத்த சோகை இருக்கிற பெண்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. ஸோ ரெகுலராக எடுத்துக்கலாம். நம்ம இது கொஞ்சம் மல்லி இலை நம்ம போட்டுக்கலாம். மல்லி இலையை பிச்சு இதில் போட்டுட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஸோ இது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம இது கூட சேர்த்து ஒரு அரை முடி தேங்காவோட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். சேர்த்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஸோ நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு இதை. இப்போ இது கூட சேர்த்து ஒரு அரை முடி தேங்காய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்ற போகிறோம். இப்போது மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அப்படியே அதில் தேங்காவும் ஆட் பண்ணணும். ஒரு கால் முடி தேங்காய் நம்ம துருவி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து இதை இப்போ நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு மறுபடியும் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். நீங்கள் நான் சாதாரண ஆயிலில் பண்ணுறத விட நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் நீங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் கருவேப்பிலையும் ஒரு கை போட்டுக்கோங்க. போட்டு நான் ஒரே ஒரு பச்சை மிளகாயை எடுத்து அதை திருவி அதை இது பண்ணி வச்சுருக்கேன், ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எப்போவுமே சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் ப்ரிஃபரபுளாக யூஸ் பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஆனால் கணிசத்துக்காக சேர்த்துக்கலாமே தவிர சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக வதங்கினாலே போதும். இது போக தக்காளி ரெண்டு தக்காளி நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டாச்சு. அடுத்து மஞ்சத்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுடலாம். இதில் நான் ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம அதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுக்கிற கறியை அப்படியே உள்ளே போட்டுடலாம். கிண்டி விட்டுக்கலாம் மசாலாவோட.
மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டினா போதும். இப்போ இதில் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மசாலாவில் ஒட்டுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது இப்போவே. பாருங்கள் எந்த அளவுக்கு கறியில் ஒட்டியிருக்கு பாருங்கள். ஸோ நம்ம குக்கரில் வைக்கும்போது அதோட எலும்புலாம் இருக்கனால அது வேகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ எட்டு விசில் விடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா அரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் எடுத்து தான் வச்சுருக்கிறேன். ஸோ அந்த தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா அரைச்ச தண்ணியை மிக்சி ஜாரில் ஆல்ரெடி கலக்கி வச்சுருக்கிறேன், அதை இது கூட ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த மசாலா தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இந்த கறி முங்குற அளவுக்கு நமக்கு தண்ணி இருந்தால் போதும். எட்டு விசில் விடுற வரைக்கும் நம்ம இதில் வேக வச்சிடலாம். ஸோ வெந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எட்டு விசில் முடிஞ்சிருச்சு. ஸோ உள்ளே ஃபுல்லாக வெந்திருக்கும். நம்ம இப்போது அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்துடலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அழகாக வந்திருக்கு. நல்லா வாசனையாக கமகமான வெந்திருக்கு இப்போது. ஸோ இதில் நம்ம மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இதில் மல்லி இலை போட்டு அழகாக வந்துருச்சு தலைக்கறி குழம்பு. ஸோ நீங்களும் உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலிலையும் கொடுங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Thanks for வாட்சிங்.